ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சிக்கன் பிரியாணி செஞ்சு சுட சுட சாப்பிடலாம்.
என்ன ப்ரோ நீங்களும் வந்துக்கிறீங்க பொழுது?
ஆமாம் ப்ரோ.
எப்போ ப்ரோ வந்தீங்க?
நான் நேத்தான் ப்ரோ வந்தேன்.
நான் தான் ப்ரோ
பிரியாணி செய்கிறேன்னு சொன்னீங்க ப்ரோ, அதான் ஓடி வந்துட்டேன் ப்ரோ.
சரி, நீங்களாம் வந்துக்கிறீங்க.
யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுங்க.
என்னக்கா நீ வந்துட்டுக்கிற பொழுது?
ஆமா, சிக்கன் பிரியாணினா எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதான் ஓடோடி வந்துட்டேன்.
ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்க, நான் தான் விவசாயம் பண்ணி வரேன் நீங்களாம் பெரிய பெரிய வேலையில் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
நீங்கள் போலீஸ் இருக்கிறீங்களா? சென்னையில் போலீஸா?
ஆமாம் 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 ப்ரோ
ஆமா ஆமா
நீங்கள் ப்ரோ?
நான் ஏசி மெக்கானிக்காரன் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. நான் தான் ப்ரோ விவசாயி.
சூப்பர் ப்ரோ, அதான் ப்ரோ சூப்பர் வேலை.
என்னக்கா நீ என்னக்கா போலீஸ் நீ என்னக்கா சொல்கிற விவசாய வேலையா?
விவசாய வேலை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
இப்போ என் வேலை நீ பெரிய போலீஸு, நீங்கள் ப்ரோ பெரிய மெக்கானிக்கு, நானும் விவசாயி.
ஆமாம் ப்ரோ, அந்த வேலையை விட இந்த வேலை பெரிய வேலை ப்ரோ.
இதுதாங்க சிறந்த வேலை.
ஓகே கைஸ், பிரியாணி பிடிச்சா மறக்காம நம்ம சேனலுக்கு
வாங்க சிக்கன் பிரியாணி சாப்பிடலாம்.
நீங்களும் பாய்
பாய் பாய்.
பாய்.
பாய்.